Good morning to everyone. உளவியல் ஹோமியோபதியில் அவசியமா என்ற தலைப்பு இன்னைக்கு ரெண்டாவது பாகமாக பேச போகிறோம். இந்த பாகம் ரெண்டு அப்படின்னு வைத்தது காரணம், முதல் பாகத்தில் கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷன், ஏன் இதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருந்தேன். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது, ஃபீட்பேக்கும் எப்போ நீங்கள் பேச போகிறீங்க அப்படிங்கிற ஆவலாக இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒரு தியரி எதுவுமே பேச போகிறதில்ல. ஏன்னா தியரி ஏற்கனவே எல்லாமே புஸ்தகத்தில் இருக்குது. ஃப்ராய்டோடைய தியரி, யுங்குரனுடைய தியரி, அப்புறம் எரிக்சனுடைய தியரி, இதெல்லாம் புக்கில் இருக்குது. ஹோமியோபதியில் என்ன தேவைங்கிறத ஏற்கனவே இதை வந்து தமிழாக்கம் பண்ணி புக்குகள்லாம் வந்திருக்கு. அதை எடுத்து பிடிஎஃப் ஃபைலாக இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பிடுறாங்க. அப்போ இதை பற்றி நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை தெரிஞ்சாலும் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி எப்படி மருந்து எடுக்க போகிறீங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இந்த தியரி அண்ட் ப்ராக்டிஸ் வந்து எப்பொழுதுமே ஒரு விளையாட்டு தான். நீங்கள் தியரியில் பெரிய கெட்டிக்காரராக இருக்கலாம், மார்க் அதிகமாக வாங்கலாம், நல்லா புரிஞ்சுக்கலாம். ஆனால் அது ப்ராக்டிஸில் வரும்போது அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியாது. ப்ராக்டிஸில் ரொம்ப நல்ல தெளிவானவராக இருக்கலாம், அனுபவம் மிக்கவராக இருக்கலாம். ஆனால் அதை தியரைஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா சொல்ல தெரியாது. இந்த சூழலில் தான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். கொஞ்சம் வேற மாதிரி இதை அணுகுனா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்தேன். எப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உளவியலை அப்படியே ஹோமியோபதியில் அப்ளை பண்ண முடியாது. ஆனால் உளவியலினுடைய விஞ்ஞானத்தை நம்ம புரிந்து கொள்வது அவசியமாக இருக்கும். ஏன்னா உள இயக்க இயலை நம்ம அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஏதோ ஒரு மெத்தடாலஜி வேணும். அந்த மெத்தடாலஜி ஏற்கனவே ஹோமியோபதியில இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிஜமாக அக இயங்கியலை பற்றியான மெத்தடாலஜி இல்லை. எப்படி அகம் இயங்குகிறது, அது எப்படி நாம பார்த்து அதை எப்படி நாமளை ஏமாத்தோம், அதை தெரிஞ்சுக்கிறது, அந்த நுட்பத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எந்த டூலும் இல்லை. ஒரே ஒரு டூல் தான் இது வரைக்கும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதுவும் விளக்கமாக எம்எல் சேகல் காலகட்டம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, மொழியை, பேஷன் சொல்ற மொழியை புரிந்து கொண்டு ஹோமியோபதி மொழியாக மாற்றும் ஒரு கலையை, நுட்பத்தை மட்டும் அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். மொழியின் தத்துவம் தான் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது. அதை வைத்து கொண்டுதான் நாம் இந்த உளவியலை நாம் புரிந்து கொள்கிறோம், அக இயங்கியலை புரிந்து கொள்கிறோம். இது போதுமானதா? இது போதுமானது இல்லை என்பதை சேகலே உணர்ந்திருக்கிறார். அவரே பல்வேறு தருணத்தில் மாற்றி இருக்கிறார். அவருடைய சக்சஸார்ஸ் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு புதிய மெத்தடுகளை அவங்களும் மாற்றிக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜன் சங்கரன் அவங்க சுச்சுவேஷனல் மெட்ரியா மெடிக்கால இருந்து தொடங்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா வைட்டல் சென்சேஷன் எப்படி அரைவ் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பயிற்சி, அதாவது அக இயங்கியலை எப்படி நாம தெரிந்து கொள்வது, அதற்கு மெத்தடு என்ன அப்படிங்கிறது ஹோமியோபதியின் வழியாகவே ஒரு புதிய முறையை அவராக கண்டுபிடிச்சாருன்னு சொல்ல முடியாது. சைக்காலஜி எல்லாம் படிச்சிருக்காரு, நல்லா புரிஞ்சிருக்காரு, சைக்காலஜிஸ்டோடெல்லாம் நல்லா தொடர்பு வைத்து இருந்திருக்காரு. அந்த அனுபவங்களை எல்லாம் பெற்று ஹோமியோபதிக்கு ஏற்றாப்புல இந்திய மரபுக்கு ஏற்றாப்புல அவர் உளவியலை கட்டமைத்திருக்கிறார். அந்த ஒரு மெத்தடாலஜி தான் நம்மகிட்ட இப்பொழுது அவைலபிள், வேற எந்த மெத்தடாலஜியும் இல்லை. அதை தான் எல்லாரும் பயன்படுத்தி இருக்காங்க. மகேஷ் காந்தி உட்பட எல்லாருமே அந்த மாதிரி மெத்தடாலஜி தான் பயன்படுத்துறாங்க. இந்த வைட்டல் சென்சேஷனை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறதுக்கு அவரோட மெத்தடாலஜி தான் பயன்படுத்துறாங்க. அது போதாமையின் காரணமாக அவரவர்கள் அவர்களுடைய சிறப்பான சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, பாண்டிதம் பெற்ற சில படிப்புகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அப்ளை பண்ணி புதிய மெத்தடுகளை அவங்க அவங்க டெரைவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேஸ் வந்து என்னன்னா ராஜன் சங்கரனுடைய மெத்தடாலஜி தான். ஏன்னு சொன்னா அது ஹோமியோபதிக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. அதனால அந்த மெத்தடை நான் சொல்லலான் இருக்கிறேன். அதுதான் சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதன் உடனாக சில சைக்காலஜிக்கல் ஹின்ஸை வந்து உங்களுக்கு அங்கங்கே தொடலான் இருக்கேன். ஒரு கேஸ்ல இருந்து தொடங்கலாம். கிராமத்துல இருந்து ஒரு பையன் வர்றார். அவர் ஹையர் செகண்டரி செகண்ட் இயர் படிக்கிறாரு. இப்போ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. அவருக்கு பிரச்சனை என்னன்னா முதுகு பிரச்சனை. கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் அவருக்கு முதுகுல பிரச்சனை. எல்லா டாக்டரும் பார்த்தாச்சு, அலோபதி பார்த்தாச்சு, எந்த அப்நார்மாலிட்டியும் இல்லைன்னு சொல்லியாச்சு. சித்தா பார்த்தாச்சு, ஆயுர்வேதம் பார்த்தாச்சு, ஹோமியோபதியும் பார்த்தாச்சு, நாட்டு வைத்தியங்கள் பார்த்தாச்சு, அப்புறம் ஜோசியம், மாந்திரிகம், வர்மா எல்லாமே பார்த்தாச்சு. எதுலேயும் சரியாகலை. என்னை கேள்விப்பட்டு வர்றாங்க. அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலிருந்து வந்தால் எப்படி அவங்க உருவ தோற்றம் இருக்குமோ அது போல இருக்கிறாங்க. அந்த பையனும் அந்த கிராமத்திலிருந்து வர பையன் மாதிரி இருக்கான். ஆனால் ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணுறான். கூச்சம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் தெல்ல தெளிவாக பேசுகிறான். ஆனால் அவனால் பேசுவதற்கு அங்கு அவனால் ஒவ்வொரு உடம்புல நடக்கிற மனசுல நடக்கிற பிரச்சனைகளை சொல்வதற்கு அவனால் முடியாமல் இருக்கிறான். அந்த பையன்கிட்ட நான் கேட்டது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டேன். வலி இருந்துகிட்டே இருக்கு, அவ்வளோதான். வலி இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு மேலே அவர் பேசவே மாட்டேங்கிறார். என்ன மாதிரி சூழல்ல வலி அதிகமாக இருக்கு? உட்கார்ந்து இருக்கும் போது அதிகமாக இருக்கா, நிற்கும் போது அதிகமாக இருக்கா, படுத்து இருக்கும் போது அதிகமாக இருக்கா, இப்படி எல்லாமே ஸ்பெசிஃபிக்காகவே நான் கேட்டேன். ஏன்னா மேக்சிமம் மொடாலிட்டியை வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டால் தான் சொல்கிறாங்க. அவங்களா சொல்வதற்கு அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்ககிட்ட நான் கேட்டேன். கேட்டபோது வலி இருந்துக்கிட்டே இருக்கு, எந்த சூழல்லையும் வலி இருந்து. சரிப்பா, எல்லா சூழல்லையும் வலி இருக்கு, எந்த பொசிஷன்ல வலி அதிகமாக இருக்கு இப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன். கேட்டோன்னா உட்கார்ந்து இருக்கும்போது அதிகமாக இருக்கு. அப்பா மட்டும் சொல்றாரு உட்கார்ந்து இருக்கும்போது. நல்லா நிமிர்ந்து உட்காரும்போது எப்படி இருக்கு, குனிஞ்சு உட்காரும்போது எப்படி இருக்கு, நல்லா குனிஞ்சா எப்படி இருக்கு அப்படின்லாம் அவர்கிட்ட கேட்குறேன். அப்படியே இருக்கு. வேற என்ன பிரச்சனை இருக்கு, என்ன மாதிரியான வலி இருக்கு, நான் ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்குறேன், நீங்கள் பார்த்து சொல்லுங்க. பிடிச்ச மாதிரி இருக்கா, இழுத்த மாதிரி இருக்கா, கடுகடுன்னு வலிக்குதா, உளைச்சலா இருக்கா, ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கா, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா, கிள்ற மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறேன். ஸ்பெசிஃபிக்காவே கேட்டேன். ஒரு பதிலும் இல்லை. வலிக்குது, என்ன செய்வீங்க? இந்த கேஸை என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய சைக்காலஜிக்கல் நாலேஜ், உங்கள் ஹோமியோபதி நாலேஜ் எல்லாத்தையும் பயன்படுத்தி இந்த பையனுக்கு மருந்து கொடுங்க. இந்த மாதிரி தர்ம சங்கடமான நிலைமையில தான் நானும் உட்காந்துருந்தேன். இந்த மாதிரி சூழல்ல என்ன செய்யறது? இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நாம மருந்து எடுக்கிற மருந்து நமக்கு தெரியுமே, அதெல்லாம் இங்க முக்கியம். இந்த மருந்து ஏற்கனவே எனக்கு தெரியும் இல்லை, புதிய மருந்து ஒரு ஒன்றும் சொல்லலையே, அதெல்லாம் முக்கியம். பேஷண்ட் குணமாகறாங்களா தான் முக்கியம். இந்த பேஷண்ட் எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி மருந்து கொடுக்கறது, நம்மளுடைய அவைலபிள் நாலேஜில் இருந்து தான் நம்ம தொடங்க முடியும். இதை முதல் தெரிஞ்சுக்குங்க. நமக்கு தெரியாத ஒன்றிலிருந்து தொடங்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது கற்பனையாக போய்விடும். நீங்க இந்த வலிக்கான காரணம் இதுவா இருக்கும், அதுவா இருக்கும், அப்படியா இருக்கும், இப்படியா இருக்கும், இப்படி எல்லாம் தொடங்குனீங்கன்னா அது தியரிசிங்கா போயிடும். உள்ளுக்கு இருக்க உளவியலையும் தெரியாது, பாடியில் நடக்கிற பேத்தாலஜி பிரச்சனை எதுவுமே தெரியாது. ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்குது. எம்ஆர்ஐ வரைக்கும் போயிருக்காங்க, எல்லாமே நார்மல். அதே மாதிரி பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க, எல்லாமே நார்மல். இப்போ என்ன செய்ய போறீங்க? ஆனால் வலி இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்னப்பா செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிறதில்ல, வீட்டில் இருந்தே படிக்கிறேன், ஸ்கூலில் போய் உட்கார முடியல என்னால், அவ்வளோ நேரம்லாம் உட்கார முடியாது, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலெல்லாம் என்னால் ஒரு இடத்துல உட்காரது கஷ்டம், போய் படுத்துக்கணும். அப்புறம் படுத்துட்டு அப்பயும் வலிக்கும் கொஞ்ச நேரம், அப்புறம் மாறி வேற ஒரு பொசிஷனுக்கு போகணும், இப்படியே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அவங்க அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா காரணம், இந்த பையனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இவன் டென்த்தில் அதிகமான மார்க் வாங்கிட்டான், நானூற்றி தொண்ணூத்தாறு மார்க் வாங்கிட்டான் ஐநூறுக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்டு. அதனால பெரிய ஒரு ஸ்கூலில், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இவரை அப்சர்வ் பண்ணி இவனுக்கு எல்லா செலவும் செஞ்சு இவனை எப்படியா ஸ்டேட் ரேங்க் வாங்கி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இவனுக்கு ஒரே லட்சியம், முதல் சின்ன வயசுல டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ ஐஐடியில் எப்படியாவது, அது மெட்ராஸ் ஐஐடியில் அட்மிஷன் வாங்கிடணும், அதுக்காக படிச்சுட்டு இருக்கான். நான் அந்த தம்பிகிட்ட கேட்டேன், ஐஐடி பாஸ் ஆயிருவேப்பா, மார்க்கெலாம் எடுத்து மெட்ராஸில் சீட்டு வாங்கிருவியா அப்படின்னு கேட்டேன். கேட்டபோது ஆ வாங்கிடுவேன், அது ஒன்றும் எனக்கு பெரிய கஷ்டமாக இல்லை, ஏன்னா ஐஐடி சிலபஸ் எல்லாம் நான் பார்த்தேன், என் படிப்பு விஷயத்தில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஹையர் செகண்டரியில் எப்படி மார்க்கு, ஸ்கூலில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் நீ செஞ்சிருவியா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அதெல்லாம் செஞ்சிருவேன், படிப்பு விஷயம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். அந்த பையனுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது.
அவனால் படிக்க முடியும், மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், காலேஜோ ஸ்கூல்ல நினைக்கிற மாதிரியோ அவனால் முடியுங்கிறத அவன் சொல்றான், தைரியமா சொல்றான், ஒளிவு மறைவு இல்லாம சொல்றான். அந்த அம்மா அப்பாட்டையும் கேட்டேன், எப்படிம்மா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் பாஸ் ஆயிடுவாங்க, நல்லா மார்க் எடுத்துருவான், படிப்புல பெரிய கில்லாடி, சின்ன வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான், நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை, நாங்கள் கிராமத்தாளுக, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்களுக்கு எப்படி இந்த பையன் பிறந்தானே எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, இப்படி பிறந்த பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? அவங்க சொல்றது அவ்வளோதான். இந்த ஐஐடிலாம் படிக்கணும்னு சொல்றான்னு இப்போ அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாதுங்க, ஆனால் டீச்சர்கள்லாம் சொல்கிறாங்க இவன் கட்டாயம் போயிடுவான் ஐஐடிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்த நம்ம ரொம்ப இது வந்து இவனுடைய பேக்ரவுண்டில் இருக்குது. இவன் யார், இவனுக்கு என்ன தகுதி, இவனுக்கு என்ன கேப்பபிலிட்டி, இவனால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாதுங்கிறது தெல்ல தெளிவாக நமக்கு படம் தெரியுது. அதே மாதிரி வலி இருந்துகிட்டு இருக்கு முதுகுல, அது உட்காந்தா அதிகமாக இருக்கு. அது என்ன மாதிரியான வலிங்கிறத டிஸ்கிரைப் பண்ண முடியல. மொடாலிட்டியில வந்து உட்கார்ந்துருந்தா அதிகமாக இருக்கு, நிமிர்ந்து உட்காந்தா நல்லா இருக்கா, குனிஞ்சு உட்காந்தா நல்லா இருக்கா, உண்மையாக குனிஞ்சா நல்லா இருக்கா, எப்படி ஏதுன்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் வலி இருக்கு. அப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எப்போ பார்த்தாலும் வலி இருக்குங்கிற ஒரு மொழி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த தம்பிக்கு வந்து காலேஜ் போகிறதுக்கு ஐஐடி போய் சே அதுவும் மெட்ராஸில் நல்ல ஸ்கோர் பண்ணி போய் சேருவதற்கான தகுதி இருக்கு. அந்த அளவுக்கு இவன் எவல்யூஷனில் பெட்டராக வளர்ந்துருக்கு, பர்சனல் எவல்யூஷனில் நல்லா டெவலப் ஆகி நிற்கிறான்னு அர்த்தம். ரெண்டாவது. அப்புறம் இப்போ வீட்லேயே இருக்கே, இப்போ உனக்கு என்ன தோணுது? எப்படியாவது நான் ஸ்கூலுக்கு போயிடணும், எக்ஸாம் எழுதி, ஏன்னா எக்ஸாம் மூணு மணி நேரம் உட்காந்து எழுதுறதுலாம் முடியாது, அதுக்குள்ளே நான் சரியாகி எக்ஸாம் நல்லா எழுதி நான் ஐஐடிக்கு போயிடணும். அப்போ இவன் வந்து சாக்கு போக்கு சொல்லி இந்த உடம்பு அப்படின்றதெல்லாம் இல்லை. அதுக்கடுத்து நான் வந்து கொஞ்சம் யோசித்தேன், இந்த டென்த்து படிக்கிற வரைக்கும் எப்படி பாருங்க, டென்த்து படிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ரேங்க் வாங்கி அந்த ஸ்கூலுக்கு போய் என்னை சேர்த்த பிறகு அதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. என் மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டாங்க, என் மேலே ப்ரெஷர் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஐடி சேருவதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான படிப்பு என்னை வந்து எப்படியா ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொண்டு வரணுங்கிறதுக்கான எல்லா முயற்சியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது எனக்கு கொஞ்சம் சிரமமாக ஆகிப்போச்சு. எனக்குள்ள ஒரு அச்சமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பையன் சொல்றது, நீ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிடுவே, அப்ப அதெல்லாம் பண்ணிடுவேன், படிப்பு விஷயத்துல எனக்கு எந்த பிரச்சனை, எந்த விஷயத்துல பிரச்சனை எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னா. அப்பதான் நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஐஐடிக்கு போனா, அது மெட்ராஸ்ல உங்க ஊரை விட்டு நீ வெளியே போனா உன்னால எப்படிப்பா போய் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் சிரமம்தான், ஆனா படிப்பு விஷயங்கிறதுனால எப்படியாவது போய் இருந்துருவேன். ஐஐடியில போனா அங்க எல்லாமே மெட்ரோபாலிட்டன் காஸ்மோபாலிட்டன் ஏரியால இருந்து வந்திருப்பாங்க.
அவங்க கூட நீ ஈடு கொடுத்து ஒரு கிராமத்திலிருந்து கிளாஸ் அண்ட் கேஸ்ட் தாழ்வு நிலையிலிருந்து மேலே போய் அப்பர் கேஸ்ட் அப்பர் கிளாஸோட போட்டி போட்டு நீ இருக்க முடியுமா அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டேன். படிப்பு விஷயத்தில் இருக்க முடியும் அப்படின்னா உடனே அவங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டு, அவனுக்கு அதில் கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்குது சார், அவனால் முடியுமாங்கிறதுல ஒரு சந்தேகம் வேற இருக்கு, இது எல்லாம் சேர்ந்துதான் சார் அவனை போட்டு அமுக்கிருச்சு, அதில் தான் இந்த பெயின் வந்திருக்கு அப்படின்னு சொன்னான். இந்த பேக்ரவுண்டை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நாம இதை ரூப்ரிக்கா கன்வெர்ட் பண்ணி மருந்து கொடுத்துடக்கூடாது. அப்படி மருந்து கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? நீங்க தியரைஸ் பண்ண விஷயங்கள்லாம் அதுக்குள்ள பூந்துரும். அந்த பையனுடைய யதார்த்தமான சிம்டங்கள்லாம் வெளியே வராது. இதை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு சைக்காலஜி அவசியம். இது ஹோமியோபதியிலேயே இருக்கு, ஹனிமனே சொல்லியிருக்காரு, ஆர்கனாலே சொல்லியிருக்காரு, அவர் கட்டாயமா சொல்லியிருக்காரு, சொல்லலைன்னு சொல்லலை, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த மருத்துவர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் எதிர்த்தாப்புல ஒரு துயரர் இருக்கார் இல்லையா, இரண்டு பேருக்கு நடக்கிற உரையாடல்ல எதை புரிந்து கொள்வது எதை புரிந்து கொள்ளக்கூடாது மொழித்தளத்தில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பையனுடைய சுச்சுவேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சுச்சுவேஷன் ரொம்ப அவசியம். எல்லா வகையான சுச்சுவேஷன்லையும் தெரிஞ்சுக்கணும். அந்த சுச்சுவேஷன்ல அவன் என்ன மாதிரி வினை புரிவான், என்ன மாதிரியான செயல்களை அவன் செய்ய முடியும், அவன் அதுல என்ன மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துமா, அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிற அவசியம் இருக்கு. அந்த பேக்டிராப்ல இருந்து தான் யதார்த்தத்திலிருந்து மருந்து எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரியாலிட்டி ரொம்ப முக்கியம். எது ரியல் எது அன்ரியலுங்கிறது தெரியணும். கற்பனையிலிருந்து எடுத்துடக்கூடாது. இங்க ரியலுங்கிறது ஒன்னே ஒன்று தான். ஃபர்ஸ்ட் தொடர்ந்து வலி இருக்கிறது. உட்கார்ந்து இருக்கும்போது வலி அதிகமாக இருக்கு. அப்புறம் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே போய் இதுல இருந்து தப்பிச்சிடணும், இந்த வலியிலிருந்துலாம் தப்பிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிடணும். இது மூணும் இருக்கு. இந்த ப்ரெஷரை, இந்த வெயிட்டை இவனால் தாங்க முடியல. நல்லா பாருங்க, இந்த வெயிட்டை இவனால் தாங்க முடியல. இதை கொஞ்சம் தியரைஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி இவனால் தாங்க முடியல, அன்யூஸ்வல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு போயிட்டீங்கன்னா இவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டே இருக்கான்னு சொன்னா நீங்க ஆரம் மெட்டாலிக்கம் போயிருவீங்க. இதுதான் தியரைசிங். அதுக்கு என்ன மாதிரி சூழ்நிலைனாலும் நான் பார்த்துருவேன், எதா இருந்தாலும் எதிர்கொண்டுருவேன், என்னால் முடியும், நான் எது வேணா சாதிச்சிருவேன், அமெரிக்காவில் கூட போய் என்னை லேண்ட் பண்ண வைங்க, அங்கேருந்து நான் எல்லாத்தையும் சமாளித்து எல்லாத்தையும் வெளியே வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மனிதனாக அவனை தெரியல. இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறான். ஆனால் வெளியே போனால் அவனால் எதிர்கொள்ள முடியுமான்னு கேட்டிங்கன்னா படிப்பு விஷயத்துல முடியும், மற்ற விஷயத்துல எனக்கு கஷ்டம் அப்படிங்கிறான். அங்கதான் நம்ம யோசிக்கணும். அவனோட அடுத்த கட்டம், அவன் எவல்யூஷன்ல இன்னும் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
முழுமை அடையலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். மருந்து ஈஸியாக தெரிஞ்சு. அவனுக்கு கொடுத்த மருந்து வேற எதுவுமே இல்லை, ரஸ்டாக்ஸ் தான் கொடுத்தேன். ஹோமியோபதி டாக்டர்கிட்ட, பெரிய டாக்டர் மதுரையில எல்லாம் பார்த்துருக்காரு, குணமாகல. ஆனால் ரஸ்டாக்ஸ் சாதாரண த்ரீ எக்ஸ் வந்து அற்புதமாக குணமாக்கி. ஏன்னா அவர் வந்து ஃபிஃப்த்து சப் கிளாஸில் வர்றார், ரோசியடே ஃபேமிலி. அது வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வீட்டுக்குள்ளே இருந்தால் அக்ரவேஷன் ஆகும், ரெஸ்ட் அக்ரவேட் ஆகும். அதனால தான் உட்காரதுக்கு முடியாது. தொடர்ந்து வலி இருக்கு, டெலூசன் பீயிங் இன்ஜூர்ட் ஆரம் அளவுக்கு, புரியுதுங்களா? சிக்ஸ்த்து சூப்பர் கிளாஸில் இல்லை, ஏன்னா அதுக்கான மொழி வேற மாதிரி இருக்கும். இது எல்லாம் கணக்கில் எடுத்து தான் நான் வந்து ரஸ்டாக்ஸை எளிமையாக ப்ரெஸ்கிரைப் பண்ணேன். அதுக்கு ரூப்ரிக்கல் பேஸ் இருக்குது, சுச்சுவேஷனல் பேஸ் இருக்குது. ஆனால் அவர் வந்து பிடிச்ச மாதிரி இருக்குது, இழுத்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற அந்த ரஸ்டாக்ஸினோட அனாகார்டிசே தாவர குடும்பத்தினுடைய வைட்டல் சென்சேஷனை ஒரு இடத்துலையும் சொல்லலை. சொல்லியிருந்தால் எனக்கு இந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அப்போ எவ்வளோ எளிமையாக்கியிருக்காங்க பாருங்க ஹோமியோபதியில. உளவியலை அறிந்து கொள்வதற்கு மொழியின் மூலமாகவே அறிந்து கொள்ளலாம்ங்கிறத எப்படி சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, மற்றமையை கண்ணு முன்னாடி காட்டுறாங்க. நீ இதுதான்டா அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க ஹோமியோபதியில. நீ ரஸ்டாக்ஸ் தான், நீ அனகாடிசே தாவர குடும்பம் தான், அதுதான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அதை தான் நீ மிமிக் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி காட்டுறாங்க. அந்த வாய்ப்பு ஹோமியோபதி மெத்தடாலஜிலையும் பிலாசபிலையும் மருத்துவத்திலையும் இருக்கிறதுனால ரொம்ப எளிமையா இருக்கு உளவியல். அதனால உளவியல் தெரியாமலே ஹோமியோபதி மருத்துவர்கள் ஈஸியாக ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லா நேரத்திலும் கை கூடுமானா கை கூடாது. இந்த பேக்ரவுண்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த பிலாசபியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த அகம்னா என்ன, புறம்னா என்ன, அகத்துக்கும் புறத்துக்கும் என்ன தொடர்பு, அந்த அகத்துக்கும் புறத்துக்கும் நடக்கிற இந்த இயங்கியல்ல இவன் எப்படி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இவன் என்னவாக பேசுறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு தத்துவம் நமக்கு தேவை. அந்த தத்துவ பின்னணியிலிருந்து நீங்க சாட்சி பாவனையாக உட்கார்ந்துக்கிட்டு எந்த எதிர்பார்ப்பும் எந்த தியரிசிங்கும் அறிவும் எதுவும் இல்லாம கிளீன் ஸ்லேட்டா நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிற பேஷண்ட்டை சொல்லுவதை அப்படியே கேட்டு அதை தியரைஸ் பண்ணாம அவனோட சுச்சுவேஷன், அவனுடைய அனுபவங்கள், அவனுடைய உணர்வுகள், இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எல்லா சுச்சுவேஷனையும் நீங்கள் கேட்டு அதனுடைய உணர்வுகளையும் கேட்டு நீங்கள் சரியான ரூப்ரிக்கா கன்வெர்ட் பண்ணி பேஷண்ட் லாங்குவேஜை ஹோமியோபதிக் லாங்குவேஜை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் மருந்து கொடுத்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். சில நேரத்தில் ரூப்ரிக் இல்லாமல் கூட போகலாம், ஏன்னா பியாண்ட் ரெப்பர்ட்ரி கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் டைரெக்டாக சோர்ஸில் இருக்க மருந்து கூட நீங்கள் கொடுக்க முடியும். இப்படியாக செஞ்சீங்கன்னா குணமாக்க முடியும். அந்த பையன் அற்புதமாக நலமாகி சரியாயிட்டான். ரஸ்டாக்ஸ் த்ரீ எக்ஸ் ஒரு மாத்திரை தான் போட்டால் அதுக்கப்புறம் போடவே இல்லை, நல்லா இருக்கான். இந்த அற்புதத்தை எப்படி செய்ய முடியும்னா, சாதாரண ரஸ்டாக்ஸ் தான் செஞ்சிருக்கேன், இதுக்கு என்ன பெரிய அறிவு இருக்கு, இதுக்கு எதுக்கு பேசுறீங்க அப்படிலாம் கேட்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கதையாடல் இருக்கு பாருங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பிலாசபி சொல்றேன் இல்லையா, இதை முதல் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற. இது தெரிந்து கொண்டு இந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்பதான் சைக்காலஜி உங்களுக்குள்ள கை கூடும். திருப்பி திருப்பி எரிக்சனுடைய psycho social development, evolutionary psycho social development, அதனுடைய கிரைசிஸ், அதை அப்படியே மனப்பாடம் பண்றது, இவங்களுடைய ஸ்டேஜஸை மனப்பாடம் பண்றது, சிக்மண்ட் ஃப்ராய்டோட அந்த தியரி ஆஃப் எவல்யூஷனை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வெளியே சொல்றது, இதன் மூலமா எந்த பலனும் இல்லை. டைரக்டாக ப்ராக்டிஸில் இருந்து நாம் பல்வேறு நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சு அதன் மூலமாக நம்ம ஃபிலாசபியும் சைக்காலஜியும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அடுத்து இன்னொரு கேஸ் சொல்கிறேன். இந்த கேஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ், ஏற்கனவே சொன்ன கேஸ் தான், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த கேஸ் வந்து சொல்வதற்கு காரணம், இதில் இருக்க சைக்காலஜிக்கல் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். நான் வந்து இதை ரொம்ப பிளான்டாக இப்படி தான் எடுக்கணும், இப்படி தான் கிளாஸ் பண்ணணும் அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த கேஸ் வந்து எப்படின்னா, ஒரு லேடி வந்து அப்டாமினல் பெயின், லெஃப்ட் சைடில் பெயின் இருக்குன்னு சொல்லி வராங்க. அவங்களுக்கு வந்து வலி அதிகமாக இருக்குது, தாங்க முடியாத வலி. அவங்க ஏற்கனவே ஒன்றுமே பேச மாட்டாங்க, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இந்த தடவை என்ன பேச போகிறாங்க இவங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டேனே பயமாக இருந்தது. என்ன இருக்குன்னா வலி இருக்கு வலி இருக்கு. நாங்கள் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டா எக்டோபிக் ப்ரெக்னன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டிருக்காங்க. அதில் அட்வான்ஸ்டு ஸ்கேன் எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹெமட்டோமா இருந்திருக்கு, ரத்த கட்டி இருந்திருக்கு. அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ல கரு உண்டாகாம வெளியே அப்டாமினல்ல வந்து கரு உண்டாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்திருக்காங்க. அதை வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது தெரிய வந்திருக்கு, அது வந்து ரத்த கட்டி தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ அந்த ரத்த கட்டினால பெயின் அதிகமாக இருக்குது, அவங்க ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு பயந்துட்டு அவங்க இங்கே என்கிட்ட வராங்க. அவங்ககிட்ட வந்து என்னம்மா எதுமா என்ன பெயினாக இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குற ஒரு பதிலும் சொல்ல முடியாது. உங்களுக்கு மனசில் என்ன கவலை அப்படின்னு கேட்குறேன். மனசில் என்ன கவலை, இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை, உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது மனக்கவலைகள் இருந்தால் சொல்லிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி கடைசியில் வேற வழி இல்லாமல் அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னோட மாமியாரும் இன்னொருத்தரும் தொடர்புல இருந்திருக்காங்க, அதை நான் பார்த்துட்டேன்.
திடீர்னு வீட்டுக்கு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் தொடர்புல இருக்கிறதா பார்த்துட்டேன். உடனே அந்த அம்மா வந்து என்னுடைய கணவன்கிட்ட சொல்லிடுவேன், அதாவது அவங்களோட பையன்கிட்ட சொல்லிடுவேங்கிறதுக்காக அந்த ஆளுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கிறதாக கணவன்கிட்ட சொல்லிட்டார். கணவன் என் மேல சந்தேகப்பட்டோடனே எனக்கு கோபம் தாங்க முடியாம எவ்வளவோ சொல்லி பார்த்து புரியாததுனால மண்ணெண்ணெய் can, kerosene can ஒன்று இருந்திருக்கு, ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்திருக்கு, தூக்க முடியாம தூக்கினேன், இடுப்பளவு தான் தூக்க முடிஞ்சது. அப்படியே ஊற்றி தீ வச்சு விட்டேன். என் என் மேலே இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ற வரைக்கும் நார்மலா பேசிட்டு இருந்தவங்க, பெண்ணுக்கே உரிய பாணியில அழுதுட்டே பேசிட்டு இருந்தவங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க இருந்து எது வந்துச்சு எது வந்துச்சு ஒண்ணுமே புரியல. ஏ இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க, எதை கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்க, இதெல்லாம் கேட்க கேட்க அவ்வளோதான். கையும் வாயும் பாருங்க, இந்த வெர்பல் அண்ட் நான் வெர்பல் கம்யூனிகேஷனை பாருங்க. அரண்டு போயிட்டோம். கூட ரெண்டு டாக்டர் இருக்காங்க, பார்த்துட்டேன். இது வந்து அன்கான்சியஸாக அவங்க ட்ராவல் ஆகிறாங்க. அந்த சுச்சுவேஷன் அவங்கள அன்கான்சியஸாக ட்ராவல் பண்ண வைக்குது. இந்த பேத்தாலஜி இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகுது. இந்த பேத்தாலஜி தான் கொண்டு போகுது. நல்லா பார்த்துக்குங்க. என்ன மாதிரி வலிக்குது என்ன ஏதுன்னுலாம் கேட்டபோது ஒரு பதிலும் சொல்லாதவங்க இந்த சூழலை சொல்லி முடிச்சோன்னா அவங்க வேற ஒரு தளத்துக்கு போய் அவங்கள அறியாமலே அவங்க கை அசைவும் வாயும் குளற ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா கை இப்படி இப்படி இப்படின்னு கிளச் அன்கிளச். கேக்டஸே ஃபேமிலி, இது வந்து கேக்டஸ் கிராண்டிஃப்ளோரா மருந்து சிக்ஸ் சியில் கொடுத்தேன். சிக்ஸ் சியா த்ரீ எக்ஸா நான் இல்லை எனக்கு ஒரே ஒரு பில் கொடுத்தேன். நெக்ஸ்ட் டே ஹெமட்டோமா வெளியே வந்துருச்சு, வெஜினா வெளியே. எவ்வளோ அற்புதம் பாருங்க. ஆனால் ஏதாவது லாஜிக் இருக்கா? இவங்க சொன்ன சுச்சுவேஷனுக்கும் நல்லா பாருங்க, அந்த பேத்தாலஜிக்கும் இவங்களுக்கு இருக்கிற ஏதாவது ஏதாவது தொடர்பு இருக்கா? எந்த லாஜிக்கும் இல்லை, இல்லாஜிக். நல்லா பாருங்க, இந்த இல்லாஜிக் தான் ஹோமியோபதி. எல்லா நேரத்திலையும் அல்ல, அது நல்லா அண்டர்லைன் பண்ணி, not always. சில நேரத்தில் நேர்கோட்டு அழகாக அலைன்மெண்ட் ஆகும். ரூப்ரிக்கெல்லாம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் போட்டிங்கன்னா மெட்ரியா மெடிக்கா பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். மருந்து கொடுத்தீங்கன்னா நல்ல சக்ஸஸ். சில நேரத்தில் எதுவுமே இருக்காது. தன்னைத்தானாக சொல்ல முடியாத விஷயங்கள் தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டு அவங்கள தன்னை அறியாமல் சொல்ல வைக்கும். எந்த தர்க்கத்திலையும் நீங்கள் அடக்க முடியாது. அவங்க வீட்டில் நடந்த அந்த சுச்சுவேஷன், அந்த ட்ராமா எந்த காரணத்து கொண்டும் கேக்டேசிய ஃபேமிலியோட தொடர்பு இல்லாதது. ஆனால் அந்த பேத்தாலஜி, அந்த பெயின் வந்து அந்த சுச்சுவேஷன் சொன்னோன்னே அந்த சுச்சுவேஷன்லேருந்து தான் யாருன்னு வெளிக்காட்டு. கிளச் அன்கிளச், கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் ரிலாக்ஸேஷன். இது சைக்காலஜியில் புதுமை. It's a beyond psychology. இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஹோமியோபதி உண்மையிலே விரும்புகிறவங்க தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பியாண்ட் சைக்காலஜி.
தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டு இந்த லேடி வந்து பிரபஞ்சத்தினுடைய இன்னொரு பொருளாக கனெக்ட் ஆகிறாங்கிறத பாருங்க, சோர்ஸாக. அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடம் எப்படி வந்து நடந்திருக்கு பாருங்க. ஆனா எந்த வகையிலும் சுச்சுவேஷனோட தொடர்பு இல்லாதது. போன கேஸ்லையாவது எல்லாமே கனெக்ட் ஆகும், சுச்சுவேஷன் எல்லாமே கனெக்ட் ஆகும், இங்கே கனெக்டே ஆகாது. ஒரு ஆறு மாதம் கழிச்சு அதே பேஷண்ட் என்கிட்ட திருப்பி வராங்க. ஹஸ்பண்ட் சொல்றாரு, சார் அந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் பண்ணிட்டீங்க, இப்போ வந்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு சார், அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, அவங்கள யாரும் தொடக்கூடாது, குழந்தை கூட தொடக்கூடாது, யாரும் பக்கத்தில் வரக்கூடாது, பக்கத்தில் வந்தாவே தள்ளி விட்டுருவாங்க, என்னை தொடாத தொடாதன்றுவாங்க. இப்போ என்னோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இடுப்புக்கு கீழே அவங்களுக்கு எரிஞ்சிருக்கு, தீக்காயம். அவர் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டாவது மேரேஜ், அவருக்கும் ரெண்டாவது மேரேஜ், இந்த அம்மாவுக்கும் ரெண்டாவது மேரேஜ், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, தெரிஞ்சு தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து சுச்சுவேஷன் கரெக்டாக இருக்கு. நான் அவங்களுக்கு கொடுத்த மருந்து என்னன்னா, கம்போசிட்டிவ் ஃபேமிலியில் இருக்க சிஃபிலிட்டிக் மியாஸ்மெட்டிக் ரெமடியான எச்சினேஷியா கொடுத்தேன். அதிலிருந்து அவங்க குழந்தை தொடலாம், ஹஸ்பண்ட் தொடலாம், யார் வேணால் தொடலாம், பக்கத்தில் வரலாம், ஒன்றும் பயம் இல்லை. Fear of touch, fear of being approach, touch aggravation, அப்புறம் பேர்ன், புரியுதுங்களா? இது எல்லாம் கம்போசிட்டிவ் ஃபேமிலியினுடைய வைட்டல் சென்சேஷன். இன்சல்ட்டும் அதில் தான் வரும். Physical insult, verbal insult, attack, இது எல்லாமே அதில் தான் வரும். இன்ஜுரி, இந்த அம்மாவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதால பேர்ன் ஆயிருக்கு, அதனால அந்த அம்மா வந்து தன்னை தானே தீ வைக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு சிஃபிலிட்டிக் மயாசம் இருக்குது, புரியுதுங்களா? அதனால வந்து கம்போசிட்டிவ் ஃபேமிலியில் இருக்க இச்சினீசியாவை கொடுத்து அவங்கள சரி பண்ணி இந்த கேஸை முடிச்சோம். இது லாஜிக்கலாக இருக்குது. அதனால எல்லாமே இல்லாஜிக்கல்னு நினச்சிடாதீங்க, எல்லாமே லாஜிக்கல் இருக்கும்னு நினச்சிடாதீங்க, எல்லாம் நேர்கோட்டில் இருக்கும்னு நினச்சிடாதீங்க. எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுதான் ஹோமியோபதி. இப்படி தான் பேஷண்ட் வருவாங்க. இந்த பேஷண்ட்டை நாம் புரிந்து கொள்வதற்கு சில ஆர்ட்டுகள் நமக்கு தேவை. இந்த விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பேக்ரவுண்டெல்லாம் இருக்கு பாருங்க, இந்த பேக்ரவுண்டு எல்லாமே சைக்காலஜி ஏற்கனவே பேசியிருக்காங்க. அவங்க பேசாத இடம் எதுன்னா அந்த மைக்ரோ காசம் எப்படி மேக்ரோ காசத்தோட இணையுது, இவங்க எப்படி கேக்டைசாவாக மிமிக் பண்றாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சைக்காலஜியால சொல்ல முடியல. அந்த இடத்த தான் ஹோமியோபதி சைக்காலஜிக்கு நன்கொடையா தருது. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த சிறப்பை புரிந்து கொண்டு நம்ம ஹோமியோபதியை ப்ராக்டிஸ் பண்ணணும். திருப்பி தியரியை படிப்பதல்ல, தியரியை புக்கை பார்த்துட்டு இதை அப்படியே அப்ளை பண்றதல்ல. ரெண்டு கேஸ் தான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு கேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். நான் அடுத்த கிளாஸ்ல வந்து இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, குறிப்பாக இந்த ஸ்டேஜஸோட ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னால் id, ego, super ego, conscious, preconscious, unconscious, இந்த ஆறு வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளணும் ஃபர்ஸ்ட். அதை புரிந்து கொண்டு சைக்காலஜி சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய எல்லை என்ன, யுங்கினுடைய எல்லை என்ன, ஹோமியோபதியினுடைய எல்லை என்ன, அதற்கு மேலே ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொண்டா நமக்கு ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு ஹீலிங் ஆர்ட்டை பற்றியான ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போ தான் அந்த லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.